சிவாய நம. டிசம்பர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரொம்ப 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 முக்கியமான நாளுங்க. என்ன அப்படின்னா, இந்த நாளில் இந்த ஒரு பூஜையை செய்யும் போது நம்மளோட அடுத்து வரக்கூடிய பத்து தலைமுறைக்கும் நலன் சேர்க்கிறதா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, பௌர்ணமியை எடுத்துக்கிட்டால் பொதுவாகவே வந்து அந்த நாளில் கிரிவலம் வர்றது, தெய்வ வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ரொம்பவுமே சிறப்புங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதீத சிறப்பு இருக்குது. பௌர்ணமி கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டுமே இணைந்து வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி அன்னைக்கு இரண்டாவது கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் கார்த்திகை அப்படின்றது திருவண்ணாமலையில் கிருத்திகை நட்சத்திரத்தில் அண்ணாமலையாருக்கு ஏற்றக்கூடிய தீபம். அடுத்த நாள் இரண்டாவது நாள் இரண்டாவது கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பெருமாளுக்கு பஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுவோம். இந்த பௌர்ணமியும் கிருத்திகையும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் பெருமாளுக்கு ஏற்றக்கூடிய பஞ்சராத்திர தீபம் மட்டும் இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரம் இங்கே இருக்கிறதுனால முருகனோட வழிபாட்டுக்கு சிறந்த அற்புதமான நாள். இன்னைக்கு முருகபெருமானுக்கு சட்கோண கோலம் போட்டு சரவணபவ அப்படின்ற அக்ஷரங்களை எழுதி முருகபெருமானுக்கு ஆறு தீபங்கள் ஏற்றி வழிபடுறது அதீத சிறப்பை தரும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மூணு விசேஷங்கள் இந்த ஒரு நாளில் இருக்குது. என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? முதல்ல அன்னபூரணி ஜெயந்தி, இரண்டு தத்தாத்ரேயர் ஜெயந்தி, மூன்றாவதாக வரக்கூடியது பைரவி ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று அற்புதமான நாளும் டிசம்பர் நாலாம் தேதி ஒரே நாளில் இந்த அற்புதமான நாட்களும் அமைஞ்சிருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்கும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த நாளில் அன்னபூரணி தாயார் வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு பேருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அரிசி, பச்சரிசியும் வெல்லமும் கலந்து எறும்புகளுக்கு கொடுங்க, கோமாதாவுக்கு கொடுங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது நம்மளோட அடுத்து வரக்கூடிய பத்து தலைமுறைக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னும் அன்னக்குறையே வராது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் பார்த்து இந்த பூஜைகளை செய்து பலனடையட்டும். நீங்கள் முருக பக்தரா அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவண பாபா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.